ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan Academy. நண்பர்களே, நம்ம பிஓ எக்ஸாமுக்கான சைக்காலஜி வீடியோஸ் தான் பார்த்துட்டு இருக்கோங்க. அதில் யூனிட் ஃபோர், அதாவது நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். யூனிட் ஃபோரில் நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா டுவெல்த்து கொஸ்டின் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோங்க. ஓகேங்களா? ஸோ வாங்க வீடியோக்குள்ளே வந்து பார்க்கலாம். இந்த கொஸ்டின் பார்க்கறதுக்கு முன்னால் நம்ம லாஸ்ட் வீடியோவில் ஒரு கொஸ்டின் கொடுத்துருந்தோம், அதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்த்துடலாம் பாருங்க. லாஸ்ட் வீடியோவில் நம்ம கேட்டிருந்த கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, நினைவு உருளை எதை சோதிக்க உதவுகிறது அப்படின்றத நம்ம வந்து கேட்டிருந்தோம். முதல்ல நினைவு உருளை, அதாவது மெமரி ட்ரம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ மெமரி ட்ரம் அப்படின்ற கருவி வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தரோட நினைவு வீச்சை வந்து கண்டுபிடிக்கிறதுக்கு தான் வந்து பயன்படுதுங்க. ஓகேங்களா? ஸோ அதையும் எதை கண்டுபிடிக்கிறதுக்கு பயன்படுதுன்னா உடனடி நினைவு. எதுங்க? உடனடியாக நினைக்கக்கூடிய அந்த நினைவை கண்டுபிடிக்க தான் வந்து பயன்படுது. ஓகேங்களா? மெமரி ட்ரம் அப்படின்றது உடனடியாக நினைவக்கூடிய நினைவை தான் அளந்தறிய பயன்படக்கூடியதா இருக்கு. அப்ப ஏதா வந்து இதுக்கான சரியான ஆன்சர். ஓகே, இந்த வீடியோக்கான டென் கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். அது மூலம் நம்ம சேனலுக்கான புதுசாக வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடிய பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனடியாக வந்துட்டு இருக்கும். ஓகே, ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. வயது அதிகரிக்க அதிகரிக்க நினைவு வீச்சு டேஷ். ஸோ வயது அதிகரிக்க அதிகரிக்க ஒருத்தரோட நினைவு வீச்சு வந்து என்ன ஆகிட்டே போகும். ஸோ முதல்ல நினைவு வீச்சுன்னா உங்களுக்கு தெரியும், ஒரே நேரத்தில் நம்ம எவ்வளோ பொருட்களை வந்து என்ன பண்ண முடியுது, நினைவுல வச்சிருக்க முடியுது அப்படின்றத நம்ம நினைவு வீச்சு அப்படின்னு சொல்லுவோம். ஸோ வயது அதிகரிக்க அதிகரிக்க நினைவு வீச்சு வந்து அதிகரிக்கும். ஓகே, வயது அதிகரிக்க அதிகரிக்க நினைவு வீச்சு அதிகரிக்கும். ஆனா உங்களுக்கு அதிகரிக்கும் அப்படின்ற ஆப்ஷன் கொடுக்காம அதிகரித்து குறையும்னு கொடுத்துருந்தாங்கன்னா அதையும் நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா வயசு ஒரு குறிப்பிட்ட எல்லையை தாண்டினதுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் அந்த நினைவு வீச்சு வந்து பார்த்தீங்கன்னா குறைய ஆரம்பிச்சிடும். ஓகேங்களா? ஸோ அப்போ அதிகரிக்கும் அப்படின்றது தான் சரியான ஆன்சர். நீங்க ஆப்ஷன்ல அதிகரிக்கும் இருந்தால் அதிகரிக்கும் எடுத்துக்கோங்க. அடுத்து நாலு அல்லது ஐந்து வயது குழந்தைகளின் எண்கள் பற்றிய நினைவு வீச்சு. ஸோ நாலிலிருந்து ஐந்து வயது உள்ள ஒரு குழந்தைகள் எண்கள் பற்றிய நினைவு வீச்சு எவ்வளோ இருக்கும், எவ்வளோ எண்கள் அது வந்து ஞாபகம் வச்சுட்டு இருக்கோம் அப்படின்றதான் வந்து உங்களுக்கான கேள்வி. ஸோ எவ்வளோ எண்களை வந்து அது ஞாபகம் வச்சுட்டு இருக்கோம் அப்படின்னா நான்கு எண்கள். ஏதாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ நான்கு எண்களை வந்து என்ன பண்ணிட்டு இருக்கோம், அது வந்து நினைவு வந்து வச்சுட்டு இருக்கோம். ஓகேங்களா? அடுத்து மூன்று மூன்றாவது கேள்வி பாருங்க. ஒன்பது அல்லது பத்து வயது குழந்தைகளின் எண்கள் பற்றிய நினைவு வீச்சு. ஸோ ஒன்பதுல இருந்து பத்து வயது ஒரு குழந்தை நினைவு வச்சுச்சுன்னா அது எத்தனை எண்களை வந்து நினைவு வச்சுட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறு எண்களை வந்து நினைவு வச்சுட்டு இருக்கோம். எத்தனை எண்களுங்க? ஆறு எண்கள் அது என்ன பண்ணிட்டு இருக்கோம், நினைவு வச்சுட்டு இருக்கோம். அப்போ சி தான் வந்து இதுக்கான ஆன்சர். அப்போ நாலுல இருந்து ஐந்து வயதுனா நான்கு எண்கள், ஒன்பதுல இருந்து பத்து வயதுனா ஆறு எண்கள் அளவுக்கு நினைவு வந்து இருக்கும். அது அதனோட நினைவு வீச்சு.
அடுத்து ஃபோர்த் கொஸ்டின், பொருளுள்ள சொற்களின் நினைவு வீச்சு எவ்வளவு? ஸோ ஒரு பொருளுள்ள சொற்களோட நினைவு வீச்சு, அதாவது ஒரு பொருளுள்ள சொற்கள்னா பொருள் புரிஞ்சு ஒரு சொல்லை நம்ம படிச்சு தெரிஞ்சுக்கிறது மூலமா எவ்வளவு நினைவு வீச்சு இருக்கும் அப்படின்னா அதனோட நினைவு வீச்சு அளவு வந்து எட்டு. ஓகேங்களா? அப்போ பொருள் தெரிஞ்சு படிக்கக்கூடிய அந்த சொற்களோட ஒரு ஒரு எட்டு சொற்கள் வந்து நம்மளால என்ன பண்ண முடியும், ஒரே நேரத்துல வந்து ஈஸியா வந்து நினைவு வச்சுக்க முடியும். பொருள் இல்லாம ஒரு சொற்களை படிக்கணும் அப்படின்னா அதுல ஐந்துல இருந்து ஒரு ஆறு சொற்கள் மட்டும் தான் நினைவு வச்சுக்க முடியும். ஆனா பொருளோட படிக்கக்கூடிய சொற்கள் வந்து எட்டு சொற்கள் ஒரு நினைவு வச்சு வந்து காணப்படக்கூடியதா வந்து இருக்கும். அடுத்த ஐந்தாவது கேள்வி, உட்வர்த் உட்வர்த் அவர்கள் நினைவின் நான்கு படிநிலைகளில் பொருந்தாதது எது? ஸோ உட்வர்த் என்ன பண்ணியிருக்காருங்க, நினைவுல நான்கு படிநிலைகளை குறிப்பிட்டிருக்கார். நினைவு வந்து இந்த படிநிலைகள்ல தான் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நான்கு படிநிலைகளை வந்து குறிப்பிட்டிருக்காரு. அதில் பொருந்தாதது எது? சூப்பர். ஆமாங்க, ஃபர்ஸ்ட் கற்றல் சொல்லியிருப்பாரு, லேர்னிங் அப்படின்றத சொல்லியிருப்பாரு. அடுத்து மனத்திருத்தல், ரிட்டென்ஷன் அப்படின்னு சொல்லியிருப்பாரு, மனத்திருத்தல் அதையும் குறிப்பிட்டிருப்பாரு. அடுத்து நினைவு மேம்பாடு, இது வராதுங்க. ஓகேங்களா? மீண்டும் கொணர்தல் அப்படின்றதான் வந்து வரணும். என்ன வரணும்? மீண்டும் கொணர்தல் அப்படின்னு வரணுங்க. மீண்டும் கொணர்தல்னு வரணும். லாஸ்டா மீட்டறிதல், இது கரெக்டு தான். ஓகேங்களா? அப்போ கற்றல், மனத்திருத்தல், மீண்டும் கொணர்தல், ரீகால் பண்றது, லாஸ்டா வந்து பாத்தீங்கன்னா மீட்டு உணர்தல். ஓகேங்களா? அப்போ இங்க சி தான் தவறா இருக்கு. இங்க என்ன வந்திருக்கணுங்க? மீண்டும் கொணர்தல் வந்து வந்திருக்கணும். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுதல் டேஷ் வகையை சார்ந்ததாகும். ஸோ இப்போ உட்வர்த் சொன்ன அந்த நான்கு நிலைகளை இங்க குறிப்பிட்டிருக்கும் பாருங்க. கற்றல், மனத்திருத்தல், மீண்டும் மீண்டும் கொணர்தல், மீட்டறிதல். இது நாலு தான் உட்வர்த் அவர்கள் சொன்ன நான்கு படிநிலைகள். இதுல அப்ஜெக்டிவ் டைப், நம்ம எக்ஸாம் எழுதுறப்ப என்ன பண்றோம், அப்ஜெக்டிவ் டைப்பா தான் நம்ம வந்து செலக்ட் பண்றோம். அது எதில் வரக்கூடியதாக வந்து இருக்கும் அப்படின்றதான் உங்களுக்கான கேள்வி. இதுக்கான ஆன்சர் வந்து மீட்டறிதல், டி தாங்க இதுக்கான ஆன்சர். அது வந்து மீட்டறிதல் வகையை சார்ந்தது. ஓகேங்களா? ஸோ தற்போது பார்க்கக்கூடிய ஒன்றை நம்ம முன்னாலே வந்து என்ன பண்ணியிருப்போம், படிச்சிருப்போம், புக்கில் படிச்சிருப்போம். அதை வச்சு இப்போ இருக்கிறதுக்கு நம்ம ஆன்சர் பண்ணுவோம். அதை தான் நம்ம மீட்டறிதல் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ நம்ம சரியான விடையை தேர்ந்தெடுக்கிறதும் அதில் தான் வந்து வரும். அடுத்து மாணவர்கள் மனப்பாடம் செய்வதற்கும், ஒரு ஸ்டூடெண்ட் வந்து மனப்பாடம் பண்றாரு, அடுத்து மீட்டு கொணர்வதற்கும் ரீகால் பண்றதற்கும் பயிற்சி பெறுவதற்கும் கற்றல் முடிந்த எவ்வளவு நேரம் சரியானதாகும்? ஒரு மாணவன் வந்து ஒரு விஷயத்த ரீகால் பண்ண போறான், மறுபடியும் சொல்லி பார்க்க போறான், பயிற்சி எடுக்க போறான் அப்படின்னா கற்றல் முடிஞ்சு எவ்வளவு நேரம் வரணும், அதுக்கு சரியான நேரமா வந்து கருதப்படுது. சூப்பர், ஒரு மணி நேரம். ஏதாங்க இதுக்கான ஆன்சர். கற்றல் முடிந்த ஒரு ஒரு மணி நேரம் தான் வந்து அதுக்கு சரியான நேரமா வந்து கருதப்படுது.
அடுத்து எட்டாவது கேள்வி, பெரிய பாடப்பகுதிகளை மனப்பாடம் செய்ய சிறந்த முறை எது? ஸோ ரொம்ப பெருசா இருக்குங்க. அந்த பெருசா இருக்கக்கூடிய பாடப்பகுதியில வந்து நீங்க மனப்பாடம் பண்ணணும் அப்படின்னா அதற்கு சரியான முறையாக கருதப்படக்கூடிய முறை எது? சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்ன பார்த்தீங்கன்னா இணைந்த முற்போக்கு பகுதி முறை. பி தாங்க இதுக்கான ஆன்சர். இணைந்த முற்போக்கு பகுதி முறை அப்படின்ற முறை மூலமா தான் வந்து பெரிய பெரிய பாடப்பகுதியில நம்மளால மனப்பாடம் செய்ய முடியும். ஓகேங்களா? இணைந்த முற்போக்கு பகுதி முறை, அதாவது ப்ராக்ரெசிவ் பார்ட் மெத்தட் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து ஒன்பதாவது கேள்வி, சின்ன சின்ன விஷயங்களை மறக்காமல் மறக்க முடியாமல் அவதிப்படும் மறதி நோய். ஸோ சின்ன சின்ன விஷயங்களை கூட உங்களால மறக்க முடியாதுங்க. அதை மறக்க முடியாம நீங்க மனசுலேயே வச்சுன்னு குழப்பிட்டு இருப்பீங்க. அப்படி சின்ன சின்ன விஷயங்களை வந்து மறக்க முடியாமல் அவதிப்படக்கூடிய ஒரு மறதி நோயின் பெயர் யாது? சூப்பர். எதுங்க? அல்சீமர். சீதா இதுக்கான ஆன்சர். ஸோ அல்சீமர் நோய் தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சின்ன சின்ன விஷயங்களை மறக்க முடியாமல் ஒரு அவதிப்படக்கூடிய ஒரு மதி மறதி நோயா வந்து கருதப்படுது. அடுத்து பத்தாவது கேள்வி, மனித மூளையில் உள்ள நினைவலைகளில் ஏற்படும் நினைவாற்றல் குறைபாடு. ஸோ மனிதனோட மூளையில அங்க இருக்கக்கூடிய மூளைச்செல்கள்ல பாதிப்பு ஏற்பட்டு அந்த நினைவலைகள்ல ஒரு நினைவாற்றல் குறைபாடு ஏற்படும். ஸோ மூளையில ஏற்படக்கூடிய அந்த நினைவாற்றல் குறைபாடு எவ்வாறு ஏற்ப எவ்வாறு அழைக்கப்படுகிறது? சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? அம்னீஷியா. எப்படி அழைக்கப்படுதுங்க? அம்னீஷியா அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து அழைக்கப்படுது. ஸோ இது டென் கொஸ்டின்ஸ் வேகமாக ஒரு ரிவிஷன் கொடுத்துட்றேன். வயது அதிகரிக்க அதிகரிக்க நினைவு வீச்சும் அதிகரிக்கும். நாலு அல்லது ஐந்து வயது குழந்தைகளின் எண்கள் பற்றிய நினைவு வீச்சு வந்து நான்கு. ஒன்பது அல்லது பத்து வயது குழந்தைகளோட எண்கள் பற்றிய நினைவு வீச்சு வந்து பார்த்தீங்கன்னா ஆறு. பொருளுள்ள சொற்களா இருந்தால் அதனோட நினைவு வீச்சு எட்டா இருக்கும். உட்வர்த்து சொன்னதுல நினைவு மேம்பாடு வரக்கூடாது. ஓகேங்களா? ஏன்னா அது வந்து அவர் மீண்டும் கொணர்தல் தான் சொல்லியிருப்பாரு. தேர்ட் ஒன்னா சரியான விடை தேர்ந்தெடுத்தல் அப்படின்றது உட்வர்த்தோட மீட்டறிதல் முறையில வரக்கூடியது. மாணவர்கள் வந்து மனப்பாடம் செய்யறாங்க, அதை மீட்டு கொணர நினைக்கிறாங்க அப்படின்னா அதுக்கு சரியான இடைவெளி நேரம் ஒரு மணி நேரம். பெரிய பாடப்பகுதியில வந்து மனப்பாடம் செய்யறதுக்கு சிறந்த முறை இணைந்த முற்போக்கு பகுதி முறை. சின்ன சின்ன விஷயங்களை மறக்க முடியாமல் அவதிப்படக்கூடிய மறதி நோய் வந்து பார்த்தீங்கன்னா அல்சீமர் நோய். மனித மூளையில ஏற்படக்கூடிய ஒரு நினைவாற்றல் குறைபாடு அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா அம்னீசியா. ஓகேங்களா? சரி, இந்த வீடியோக்கான உங்களுக்கான கொஸ்டின் பாருங்க. டேஷ் என்பது ஒரு வார்த்தை தழுவல் குறைபாடாகும். ஸோ கீழே கொடுக்கப்பட்டுள்ள எது வந்து ஒரு வார்த்தை தழுவல் குறைபாடா வந்து கருதப்படுது? ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. இல்லை நெக்ஸ்ட் வீடியோ வெயிட் பண்ணுங்க, அதில் நான் உங்களுக்கு ஆன்சர் கொடுத்துட்றேன். Thank you guys. அடுத்த வீடியோல வந்து நான் உங்களை சந்திக்கிறேன்.